ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், பாலிட்டி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? பதினாலு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? இந்த டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது மக்களவை தேர்தல் தொடர்பான அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? மொத்தம் மக்களவையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை தேர்தல் அப்படின்றது நடந்துச்சு. அதுக்கான தேர்தல் முடிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஓகேவா? அது தொடர்பான ஒரு அறிக்கை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மொத்த மக்களவையில் எத்தனை எம்பிக்கள் இப்போ இருக்காங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் வந்து இருக்கிறதாவும், இதில் பெண் எம்பிக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா எழுபத்தி நாலு. ஓகேவா? அப்போ இது கேட்பாங்க, மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் வந்து இருக்காங்க, இதில் பெண் எம்பிக்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னா எழுபத்தி நாலு. அதே மாதிரி நாட்டிலேயே அதிக பெண் எம்பிக்களை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா மேற்கு வங்கம். மேற்கு வங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு பெண் எம்பிக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலில் நின்று வெற்றி பெற்று எங்கே போயிருக்காங்க அப்படின்னா மக்களவைக்கு சென்றிருக்காங்க. அப்போது நாட்டிலேயே அதிக பெண் எம்பிக்களை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா மேற்கு வங்காளம். ஓகேவா? அப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ பெண் எம்பிக்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா அஞ்சு பேர் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஓகேவா? அதுக்கு பாருங்க, நாட்டிலேயே அதிக ஆண் எம்பிக்களை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா உத்தரப்பிரதேஷ். எத்தனை அப்படின்னா எழுபத்தி மூணு. அப்போ நாட்டிலேயே அதிக பெண் எம்பிக்களை கொண்ட மாநிலம் கேட்டாங்கன்னா மேற்கு வங்கம், பதினோரு எம்பிக்கள். ஓகேவா? அதே மாதிரி நாட்டிலேயே அதிக ஆண் எம்பிக்களை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா உத்தரப்பிரதேஷ், எழுபத்தி மூணு பேர். அடுத்து பாருங்க, அதிக பெண் வேட்பாளர்கள். ஓகேவா? எங்க நின்று இருக்காங்க அப்படின்னா நாட்டிலேயே அதிக பெண் வேட்பாளர்கள் போட்டி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி பதினோரு பேர் வந்து பாத்தீங்கன்னா தேர்தலில் போட்டி போட்டிருப்பாங்க. ஓகேவா? மகாராஷ்டிரா மாநிலத்துல. அப்போ நாட்டிலேயே அதிக பெண் வேட்பாளர்கள் எந்த மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா போட்டி போட்டிருக்காங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட நூத்தி பதினோரு வேட்பாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா போட்டி போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் எத்தனை பெண் வேட்பாளர்கள் போட்டி போட்டாங்க அப்படின்னா எழுபத்தி ஏழு. ஓகேவா? அடுத்து வாக்கு சதவீதம் வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வாக்கு சதவீதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாக்கு சதவீதம் ஓகேவா, பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பதிவான மொத்த வாக்கு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு புள்ளி ஏழு ஒன்பது பர்சன்டேஜ். ஓகேவா? அதில் ஆண் வாக்காளர்கள் எவ்வளோ பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். பெண் வாக்காளர்கள் வந்து அறுபத்தஞ்சு புள்ளி ஏழு எட்டு சதவீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்களிச்சிருக்காங்க.
அப்போது இது கேட்பாங்க, அதிக வாக்கு சதவீதம் யார் அப்படின்னா பெண்கள் தான். ஓகேவா? அப்போ ஆண்கள் அறுபத்தஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதமும் பெண்கள் அறுபத்தஞ்சு புள்ளி ஏழு எட்டு சதவீதமும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிச்சிருக்காங்க. இப்போ மொத்த வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா அறுபத்தஞ்சு புள்ளி ஏழு ஒன்பது சதவீதம். ஓகேவா? அதே மாதிரி அதிக வாக்குகள் பதிவானது எங்க அப்படின்னா லட்சத்தீவுல தான் பதிவாயிருக்கு. ஓகேவா? யூனியன் டெரிட்டரியான லட்சத்தீவுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு சதவீதம் வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. ஓகேவா? அப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடந்தது இல்லை, அதுல அதிக வாக்குகள் பதிவான பகுதி எது அப்படின்னா லட்சத்தீவு, கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு சதவீதம். மாநிலங்கள் அடிப்படையில் பார்த்தோம்னா அசாம் மாநிலம் வந்து எண்பத்தி ஒரு சதவீதம் வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிவாயிருக்கு. அப்போ அதிக வாக்குகள் பதிவான மாநிலம் எது அப்படின்னா அசாம் சொல்லலாம். ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டிலேயே அதிக பெண் எம்பிக்களை கொண்ட, ஓகேவா, நாட்டிலேயே அதிக பெண் எம்பிக்களை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேற்கு வங்கம். எத்தனை பேர் அப்படின்னா பதினோரு பேர் இருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி மொத்த பெண் எம்பிக்களோட எண்ணிக்கை, ஓகேவா, மக்களவையில் மட்டும்தான் சொல்றேன். மக்களவையில் மொத்த பெண் எம்பிக்களோட எண்ணிக்கை வந்து எழுபத்தி நாலு. ஓகேவா? ஓகே.